வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். உரிய ஆவணமின்றி எடுத்து செல்லப்பட்ட கோடிக்கணக்கான வங்கி பணம் பறிமுதல். தேர்தல் பறக்கும் படையினர் அதிரடி நடவடிக்கை. தாமரை சின்னம் மக்கள் மனதில் உள்ளது. பாஜக வேட்பாளர் வெற்றி உறுதி. முதலமைச்சர் ரங்கசாமி பேட்டி. தேர்தலில் போட்டியிடும் அமைச்சர் நமச்சிவாயம் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். அதிமுக வலியுறுத்தல். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் ஏடிஎம் மையங்களுக்கு பணம் நிரப்ப எடுத்து சென்ற வாகனத்தில் 3.5 கோடி ரூபாய் ரொக்கம் உரிய ஆவணங்கள் இல்லாததால் தேர்தல் பறக்கும் படையினர் பிடித்து அரசு கருவூலத்தில் ஒப்படைத்தனர். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஒரே நேரத்தில் மக்களவைத் தேர்தல் நடைபெறுவதை ஒட்டி புதுச்சேரி தமிழக எல்லைப் பகுதிகளில் தேர்தல் பறக்கும் படையினர் 24 மணி நேரமும் தீவிர வாகன சோதனையை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் தமிழக புதுச்சேரி எல்லையான கோரிமேட்டில் இன்று விடியற்காலை உதவி தேர்தல் நடத்தும் அதிகாரி யஷ்வந்தையா தலைமையில் தேர்தல் துறை பறக்கும் படையினர் மற்றும் காவல்துறையினர் சோதனை நடத்திய போது அவ்வழியாக ஏடிஎம் மையத்திற்கு பணம் நிரப்பும் வாகனம் வந்தது. அதனை சோதனையிட்டதில் கட்டுக்கட்டாக 500 ரூபாய் புதிய நோட்டுகளும் பழைய நோட்டுகளும் இருந்தன. இந்த பணம் கொண்டு செல்வதற்கு போதிய ஆவணங்கள் இல்லாததால் அந்த வாகனத்தை நேரடியாக புதுச்சேரி அரசின் கணக்கு மற்றும் கருவூலத்திற்கு கொண்டு வந்து பணத்தை எண்ணியதில் ரூபாய் 3.47 கோடி இருந்தது. மேலும் விசாரணையில் 98 லட்சம் ரூபாய் ஏடிஎம் இயந்திரங்களை நிரப்பியதாகவும் 1 கோடி ரூபாய் வங்கி அலுவலகத்தில் உள்ளதாகவும் வாகனத்தில் வந்த தனியார் பணம் நிரப்பும் நிறுவன ஊழியர்கள் தெரிவித்தனர். மொத்தமாக ரூபாய் 5 கோடிக்கு மேல் பண பரிமாற்றம் இருந்தும் போதிய ஆவணங்கள் இல்லாததால் சந்தேகத்தின் அடிப்படையில் கட்டுக்கட்டான பணத்தை பறிமுதல் செய்யப்பட்ட கணக்கு கருவூலத்தில் வைக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசாரணை நடத்தி முறையான ஆவணங்கள் இருந்தால் விசாரணைக்கு பிறகு ஒப்படைக்கப்படும் என தேர்தல் நடத்தும் அதிகாரி யஷ்வந்தையா தெரிவித்துள்ளார். இதனையடுத்து ஏடிஎம் மையங்களில் பணம் நிரப்பும் தனியார் நிறுவனத்தினர் உரிய ஆவணங்களை தேர்தல் துறை மற்றும் வருமான வரித்துறை அதிகாரிகளிடம் சமர்ப்பித்து வருவதாக தகவல் தெரிவித்துள்ளனர்.
தாமரை சின்னம் அனைத்து மக்களின் மனதிலும் வேரூன்றி உள்ளதால் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரியின் பாஜக வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள அமைச்சர் நமச்சிவாயம் சென்னையிலிருந்து இன்று புதுச்சேரி திரும்பினார். அவருக்கு பாஜக தொண்டர்கள் கருவடிக்குப்பம் பகுதியில் மாலை அணிவித்தும் மலர் தூவியும் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து தட்டாஞ்சாவடி பகுதியில் உள்ள அப்பா பைத்திய சுவாமி கோவிலில் சாமி தரிசனம் செய்த நமச்சிவாயம் முதலமைச்சர் ரங்கசாமியுடன் ஆசி பெற்றார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரியில் பாராளுமன்ற தேர்தலில் பாஜக வேட்பாளராக நமச்சிவாயத்தை அறிவித்த பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தேர்தலில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் நமச்சிவாயம் வெற்றி பெறுவார். மக்களவைத் தேர்தலுக்காக பாஜக அறிவித்துள்ள அனைத்து வாக்குறுதிகளும் புதுச்சேரிக்கு பொருந்தும். மத்திய அரசின் திட்டங்கள் அனைத்தும் புதுச்சேரி மக்களுக்கு சென்றடைந்துள்ளது. தாமரை சின்னம் மக்களின் மனதில் வேரூன்றியுள்ளது. ஆதலால் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது உறுதி என்றார். இதனைத் தொடர்ந்து பேசிய பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம், நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலில் புதுச்சேரி மக்களின் பேராதரவுடன் மிகப்பெரிய வெற்றியை பெறுவேன். பாராளுமன்ற உறுப்பினராக தேர்வாகி மத்திய அரசின் பல்வேறு திட்டங்களை புதுச்சேரிக்கு பெற்றுத் தருவேன். கடந்த 25 ஆண்டுகளாக மாநில அரசியலில் மக்கள் பணியாற்றி வந்த என்னை பிரதமர் தேசிய அரசியலுக்கு அழைத்ததால் தற்போது அங்கு செல்கிறேன். கடந்த 3 ஆண்டுகளில் புதுச்சேரி மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி உள்ளோம். மக்கள் மீண்டும் மோடியை விரும்புகின்றனர். அதனால் நிச்சயம் வெற்றி பெறுவோம் என்றார். விரைவில் வேட்புமனு தாக்கல் செய்யப்படும் என்றார்.
இந்த தேர்தலில் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்கள் நிச்சயமாக வெற்றி பெறுவார்கள். நம்முடைய தாமரை சின்னம், இந்த சின்னமானது நம்ம புதுச்சேரி மக்கள் அனைவருடைய மனதிலும் வேரூன்றி நமது மாண்பு பாரத பிரதமர் திரு மோடி அவருடைய கொண்டு வந்த திட்டங்கள், இந்தியாவுடைய வளர்ச்சிக்கான திட்டங்கள், நம்முடைய மக்களுக்கான திட்டங்கள், இவற்றையெல்லாம் மக்கள் நன்றாக அறிந்திருப்பார்கள். நம்முடைய புதுச்சேரி மக்கள் நன்றாக அறிவார்கள். அதனால் நிச்சயமாக நம்முடைய வேட்பாளருக்கு அதிக வாக்குகள் வித்தியாசம் வெற்றி பெறுவதற்கு நம்முடைய புதுச்சேரி மக்கள் அதிக வாக்குகளை அளிப்பார்கள் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
இப்போ தொடர்ந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 25 வருஷமாக அந்த மாநில அரசியலில் தொடர்ந்து இருந்திருக்கிறோம். இப்போ தேசிய அரசியலில் வர்றதுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேசிய அரசியலுக்கு வரணும் அப்படின்னு விருப்பப்பட்டு இப்போ தேசிய அரசியலுக்கு அவங்க அழைச்சிருக்கிறாங்க. எங்களுடைய கட்சி, எங்களுடைய தலைமை எதை சொல்லுகிறதோ அதை செய்வதற்கு அந்த கட்சியினுடைய தொண்டன் என்கின்ற முறையிலே நான் தயாராக இருக்கின்றேன்.
புதுச்சேரியில் புதிய துணைநிலை ஆளுநராக பதவியேற்றுக் கொண்ட CP ராதாகிருஷ்ணனுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட அமைச்சர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் மாநில வளர்ச்சிக்கு அனைவருடனும் இணைந்து பணியாற்றுவேன் எனவும் CP Radhakrishnan தெரிவித்தார். புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் பதவியை தமிழிசை சவுந்தரராஜன் ராஜினாமா செய்த நிலையில் நேற்று மாலை புதுச்சேரியின் புதிய ஆளுநராக ஜார்க்கண்ட் மாநில ஆளுநர் CP Radhakrishnan பதவியேற்றுக் கொண்டார். ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற பதவியேற்பு விழாவில் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சய் we. Gangapurwala பதவி பிரமாணம் செய்து வைத்தார். தொடர்ந்து புதிய துணைநிலை ஆளுநர் CP ராதாகிருஷ்ணனுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி வெள்ளி விநாயகர் சிலையை நினைவு பரிசாக வழங்கி சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து வாழ்த்து தெரிவித்தனர். இதேபோல் சபாநாயகர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை செயலர், காவல்துறை DGP உள்ளிட்ட ஏராளமானோர் CP ராதாகிருஷ்ணனுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர் ஆகியோர் இரவு உணவு ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டனர். இதனிடையே செய்தியாளர்களிடம் பேசிய துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan, புதுச்சேரிக்கு பல்வேறு அம்சங்கள் உள்ளதாகவும் இதனை இது நாடு முழுவதும் எடுத்து செல்லப்பட வேண்டும் எனவும் தெரிவித்த அவர், புதுச்சேரியில் சுற்றுலாத்துறை மகத்தான வளர்ச்சி அடைய வேண்டும் என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், கல்வியில் புதுச்சேரி மிக மிக முன்னேறிய மாநிலமாக இருந்த போதிலும் மேலும் தரமான கல்வியை வளர்க்க அத்தனை முயற்சியும் மேற்கொள்வேன் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் மக்களை உணர்ந்து கொள்ளும் ஆர்வம் இருக்கும்போது மொழி ஒரு பிரச்சனை இல்லை என்றும் தெரிவித்தார். அதிகாரம் இருக்கிறது என்பதை விட அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி மக்களுக்கு என்ன சேவை செய்கின்றோம் என்பதே இதில் அனைவரோடும் இணைந்து செல்வதற்கான அத்தனை முயற்சிகளையும் மேற்கொள்வேன் என்றார். அதிகாரம் உள்ளது, ஆதலால் ஆய்வுக்கு செல்வோம். நிர்வாக செம்மைப்படுத்தப்படுவது என்பது யாருக்கும் மாற்று கருத்து இருக்காது. அதிகாரத்துக்கு உட்பட்டு இணைந்து பணியாற்றுவோம் எனவும் தெரிவித்தார்.
எவ்வளோ அதிகாரம் இருக்கிறது என்பதை காட்டிலும் அந்த அதிகாரங்களை பயன்படுத்தி எப்படி மக்களுக்கு சேவையாற்றுகிறோம் என்பதுதான் முக்கியம். ஆகவே அதில் நான் ஒரு எல்லோரோடும் இணைந்து செல்வதற்கான அத்தனை முயற்சிகளையும் மேற்கொள்வேன். அதற்கு அதிகாரம் இருக்கிறது, அவர்கள் ஆய்வு செய்கிறார்கள், அதை நானும் தொடரத்தானே வேண்டும். தரம் கீழே போவதை யாரும் அனுமதிக்க முடியாது அல்லவா?
அரசு.
இருக்கின்ற அதிகாரங்கள் என்ன என்பது தெளிவாக இருக்கிறது. அந்த அதிகாரத்திற்கு உட்பட்டு நாம் அனைவரும் இணைந்து பணியாற்ற வேண்டும்.
Okay, thank you, thank you, thanks.
புதுச்சேரியில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் தனது உள்துறை அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தேர்தலில் போட்டியிட வேண்டும் என அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்குவது சம்பந்தமாக மத்தியில் ஆளும் பாஜகவும் ஏற்கனவே மத்தியில் ஆட்சி செய்த காங்கிரஸ் திமுகவும் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிறுத்தி பொய் வாக்குறுதிகளை அளிக்கிறார்கள். 10 ஆண்டுகளுக்கு மேலாக திமுக காங்கிரஸ் மத்திய கூட்டணி ஆட்சியில் புதுச்சேரி மாநிலத்திற்கு மாநில அந்தஸ்து வழங்கவில்லை. கடந்த 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியிலும் தற்போதைய மாநில பாஜக கூட்டணி ஆட்சியிலும் மாநில அந்தஸ்து வழங்க எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தற்போது மாநில அந்தஸ்து சம்பந்தமாக காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வைத்தியலிங்கமும் காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமியும் மீண்டும் மாநில அந்தஸ்தை பெற்றுத் தருவோம் என கூறுவது சிறுபிள்ளைத்தனமான செயலாக உள்ளது. இவர்களது இந்த வெற்று வாக்குறுதியை புதுச்சேரி மக்கள் நம்பும் நிலையில் இல்லை. 30 ஆண்டுகளுக்கு மேல் மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் கட்சி புதுச்சேரி மாநிலத்திற்கு மாநில அந்தஸ்தை வழங்காமல் துரோகம் செய்ததை மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். அதேபோன்று புதியதாக உருவாக்கப்பட்ட காஷ்மீர், லடாக் ஆகிய சட்டமன்றங்கள் இல்லாத யூனியன் பிரதேசங்களை மத்திய நிதிக்குழுவில் மத்திய பாஜக அரசு சேர்த்துள்ளது. ஆனால் 40 ஆண்டுகளுக்கு மேலாக சட்டமன்றம் உள்ள புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தை மத்தியில் ஆளும் பாஜக அரசு மத்திய நிதிக்குழுவில் புதுச்சேரியை சேர்க்காமல் நிதி ஒதுக்கீடு செய்வதில் மிகப்பெரிய துரோகத்தை நம் மாநிலத்திற்கு பாஜக ஏற்படுத்தியுள்ளது. பாஜகவின் இந்த துரோக செயலையும் புதுச்சேரி மக்கள் மறந்துவிட மாட்டார்கள். 30 ஆண்டுகளுக்கு முன்பே புதுச்சேரி மாநிலத்திற்கு மாநில அந்தஸ்து தேவை என்று மத்திய அரசை வலியுறுத்தி மத்திய அமைச்சரவையில் புதுச்சேரி மாநிலத்திற்கு மாநில அந்தஸ்து வழங்க வேண்டும் என்ற ஒரு முடிவினை ஏற்படுத்தி தந்தவர் அப்போதைய தமிழக முதல்வர் ஜெயலலிதா. கடந்த ஆண்டு கூட புதுச்சேரி மாநிலத்திற்கு மாநில அந்தஸ்து வழங்காத மத்திய பாஜக அரசையும் மாநில அந்தஸ்து பெறுவதற்கு எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசையும் கண்டித்து அதிமுக சார்பில் பந்த் போராட்டம் நடத்தினோம். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக சார்பில் உள்துறை அமைச்சராக இருக்கும் நமச்சிவாயம் போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் ஒரு சமநிலையை உருவாக்கும் விதத்தில் நமச்சிவாயம் தனது உள்துறை அமைச்சர் பதவியை தானாக முன்வந்து ராஜினாமா செய்துவிட்டு தேர்தலை சந்திக்க வேண்டும். உள்துறை அமைச்சர் என்கிற நிலையில் தற்போது அவரிடம் காவல்துறை உள்ளிட்ட பல முக்கிய துறைகளின் அமைச்சராக உள்ளார். தேர்தலின் போது அவர் துறை சார்ந்த அரசு இயந்திரங்கள் முழுமையாக அவருக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இவ்விஷயத்தில் தேர்தல் ஆணையம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினார்.
காரைக்காலில் பெண்ணிடம் 15,75,000 பணத்தை ஆன்லைன் மூலம் பறித்த வங்கி ஊழியர் கைது. 15,75,000 பணம் பறிமுதல். சைபர் கிரைம் போலீசார் நடவடிக்கை. காரைக்கால் நகர காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியான பிரகார வீதியில் வசித்து வரும் ராஜராஜேஸ்வரி என்பவர் தனது சொந்த இடத்தை தனியார் வங்கி ஒன்றுக்கு வாடகைக்கு கொடுத்துள்ளார். இந்த நிலையில் ராஜராஜேஸ்வரி வங்கி கணக்கில் இருந்து ரூபாய் 15,75,000 ரூபாய் தொலைந்துவிட்டதாக காரைக்கால் சைபர் கிரைம் போலீசாரிடம் புகார் அளித்துள்ளார். புகாரை அடுத்து சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் ராஜராஜேஸ்வரியின் வங்கி கணக்கை நெட் பேங்கிங் செயல்பாடுகள் குறித்தும் அதன் IP முகவரியை வைத்தும் விசாரணை மேற்கொண்டதில் ராஜராஜேஸ்வரி வீட்டின் கீழே உள்ள வங்கி வேலை செய்து வந்த ஊழியர் தட்சிணாமூர்த்தி என்பவர் ராஜராஜேஸ்வரியின் செல்போனை பயன்படுத்தி இன்டர்நெட் பேங்கிங் மூலம் 15,75,000 ரூபாயை வேறொருவர் வங்கி கணக்குக்கு அனுப்பி அந்த நபரிடம் வட்டி பெற்று வந்தது தெரியவந்தது. இதனையடுத்து தட்சிணாமூர்த்தியை கைது செய்த போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்து காரைக்கால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மணிஷ், காரைக்கால் வரலாற்றிலேயே வங்கி மோசடி வழக்கில் அதிகப்படியான பணத்தை பறிமுதல் செய்தது இதுவே முதல் முறை எனவும், வழக்கை துரிதமாக விசாரித்து குற்றவாளி மற்றும் மோசடி செய்த பணத்தை மீட்டுள்ள சைபர் கிரைம் போலீசாருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். காரைக்கால் கைலாசநாதர் கோவில் பிரம்மோற்சவத்தையொட்டி நடைபெற்ற தேரோட்டத்தில் ஏராளமான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து சாமி தரிசனம். காரைக்காலில் மைய பகுதியில் கைலாசநாதர் கோவில் அமைந்திருக்கிறது. மாங்கனி திருவிழாவிற்கு பெயர் பெற்ற இக்கோவிலில் ஆண்டுதோறும் பிரம்மோற்சவ விழா விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த கோவிலில் இந்த ஆண்டுக்கான பிரம்மோற்சவ விழா மார்ச் மாதம் 15ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அன்றிலிருந்து நாள்தோறும் பஞ்சமூர்த்திகளுக்கு காலையில் அபிஷேகமும் மாலையில் பல்வேறு வாகனங்களில் வீதி உலாவும் நடைபெற்று வந்தது. முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் இன்று நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் சோமநாதர், உமா மகேஸ்வரி, முருகன் ஆகியோர் இணைந்த சோமாஸ்கந்தர் தேரில் எழுந்தருளினார். அதைத் தொடர்ந்து சுவாமிகளுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இந்த தேரோட்ட நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து பக்தியுடன் சாமி தரிசனம் செய்தனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். மங்கள வாத்தியங்கள் மற்றும் சிவ வாக்கியங்கள் முழங்க திருத்தேர் காரைக்காலின் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்து நிலையை அடைந்தது. தேரோட்டத்தை ஒட்டி காரைக்கால் மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மணிஷ் தலைமையிலான 150க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். நாளை சந்திர புஷ்கரணியில் தீர்த்தவாரியும் வருகின்ற 26ஆம் தேதியன்று தெப்ப உற்சவ நிகழ்ச்சியுடன் இந்த கோவிலின் பிரம்மோற்சவ விழா நிறைவடைகிறது.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை ஸ்ரீ முத்துமாரியம்மன் முத்தையா சுவாமி திருக்கோவிலின் பங்குனி உத்திர பெருவிழாவை ஒட்டி முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமியை வணங்கி சென்றனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ முத்துமாரியம்மன் முத்தைய சுவாமி திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் பங்குனி உத்திர பெருவிழா கடந்த 14ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பங்குனி உத்திர திருவிழாவை ஒட்டி தினம்தோறும் இரவு வாகன சேவை நடைபெற்று வருகிறது. பங்குனி உத்திர பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான முருகப்பெருமான் வள்ளி தேவானையுடன் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. சிவாச்சாரியர்கள் யாகம் வளர்த்து வேத மந்திரங்கள் ஓதி மங்கள நாணை ஆசிர்வாதம் பெற்று வள்ளி தேவானைக்கு சூட்டினர். தொடர்ந்து சோடச உபச்சாரத்துடன் மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டு சென்றனர்.
உலக பிரசித்தி பெற்ற புதுச்சேரி அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவிலில் 9ஆம் ஆண்டு கும்பாபிஷேக விழாவை ஒட்டி நடைபெற்ற 27 நட்சத்திரங்களின் கோமாதா பூஜையில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவில் கும்பாபிஷேகம் முடிந்து 9ஆம் ஆண்டு துவக்க விழா 21ஆம் தேதி வியாழக்கிழமை விக்னேஸ்வர பூஜையுடன் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து இன்று காலை 27 நட்சத்திரங்களின் கோமாதா பூஜை நடைபெற்றது. இதில் மணக்குள விநாயகர் கோவிலுக்குள் 27 பசுக்கள் அழைத்து வரப்பட்டு கோமாதா சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து மணக்குள விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து நாளை காலை லட்சார்ச்சனை நடக்கிறது. இக்கோவிலில் முதன் முதலாக லட்சார்ச்சனை நடக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. வரும் 25ஆம் தேதி அருள்மிகு மணக்குள விநாயகருக்கு 1008 சங்காபிஷேகம் நடத்தப்பட்டு இரவு உற்சவர் மூர்த்தி வீதி உலா நடைபெற உள்ளது. காரைக்காலில் இயங்கி வரும் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அரசு பட்ட மேற்படிப்பு மையத்தின் 4வது ஆண்டு விழா. காரைக்கால் மாவட்டத்தில் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அரசு பட்ட மேற்படிப்பு மையம் கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு நிறுவப்பட்டது. இந்த பட்ட மேற்படிப்பு மையத்தின் 4ஆம் ஆண்டு விழா இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மையத்தின் முதல்வர் டாக்டர் ஆசாத் ராஜா தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக தேசிய தொழில்நுட்ப கழகத்தின் பதிவாளர் டாக்டர் சுந்தரவரதன், செயற்பொறியாளர் சிதம்பரநாதன் ஆகியோர் கலந்து கொண்டனர். குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சி துவக்கப்பட்டது. ஆண்டு விழாவை ஒட்டி நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளுக்கான பரிசுகளை சிறப்பு விருந்தினர்கள் மாணவ மாணவியருக்கு வழங்கினர். நிகழ்ச்சியின் இறுதியில் மாணவ மாணவிகள் பங்கேற்ற கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற விநாயகர் கோவிலில் 9ஆம் ஆண்டு சகசர சங்காபிஷேக விழாவை முன்னிட்டு நடைபெற்ற லட்சார்ச்சனை விழாவில் துணைநிலை ஆளுநர் ராதாகிருஷ்ணன் குடும்பத்துடன் பங்கேற்றார். புதுச்சேரி பிரசித்தி பெற்ற அருள்மிகு மணக்குள விநாயகர் கோவிலில் 9ஆம் ஆண்டு கும்பாபிஷேக சகசர சங்காபிஷேக துவக்க விழா 21ஆம் தேதி வியாழக்கிழமை விக்னேஸ்வர பூஜையுடன் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து நேற்று காலை 27 நட்சத்திரங்களின் கோமாதா பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று ஏகதின லட்சார்ச்சனை நடைபெற்றது. இந்நிகழ்வில் துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan மிகவும் பிரசித்தி பெற்ற மணக்குள விநாயகர் கோவிலில் குடும்பத்துடன் கலந்து கொண்டு சுவாமி வழிபட்டு சென்றனர். துணைநிலை ஆளுநர் முதன்முறையாக மணக்குள விநாயகர் கோவிலுக்கு வந்ததை வரவேற்கும் வகையில் பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். உரிய ஆவணமின்றி எடுத்து செல்லப்பட்ட கோடிக்கணக்கான வங்கி பணம் பறிமுதல். தேர்தல் பறக்கும் படையினர் அதிரடி நடவடிக்கை. தாமரை சின்னம் மக்கள் மனதில் உள்ளது. பாஜக வேட்பாளர் வெற்றி உறுதி. முதலமைச்சர் ரங்கசாமி பேட்டி. தேர்தலில் போட்டியிடும் அமைச்சர் நமச்சிவாயம் தனது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். அதிமுக வலியுறுத்தல். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.